சாலமோனே எனக்கு தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று தாவீதினிடத்தில் சொன்னது நிமித்தம் தாவீது சாலமோனை அழைத்து அநேக அட்வைஸ் பண்ணுகிறார், அநேக ஆலோசனைகளை கொடுக்கிறார். நான் கட்ட வேண்டும் என்று நினைத்த ஆலயத்தை உன்னை கொண்டு கட்ட கட்ட விரும்புகிறார். ஆகையினால நீ அவருடைய பாதையை செவ்வையா இருக்க வேண்டும். மற்றவர்களைப் போல நீ விழுந்து போகக்கூடாது, மற்றவர்களைப் போல ஆஹ் நீ வந்து அசட்டியா இருக்கக்கூடாது, தேவனுக்கு பிரியமாய் நடக்கணும். ஒரு இடத்துல சொல்லுகிறார், நீ அவரோடு இருந்தால், நீ கர்த்தரோடு இருந்தால் அவர் உன்னோடு இருப்பார், நீ அவரை விட்டு விட்டு அவர் என்றைக்கும் உன்னை கைவிடுவார் என்று நிறைய ஆலோசனைகளை சொல்லுகிறார். தேவாலயத்தை கட்டுவதற்கு நான் இவ்வளவு ஆஹ் நகை, ஆஹ் பொன், வெள்ளி, மரங்கள் நிறைய சவதரித்து வைத்திருக்கிறேன், நீயும் உன்னுடைய காரியத்துல செய் என்று சாலமோனுக்கு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த சாலமோன் தேவ ஆலயத்தை கட்டும்படி அவன் தெரிந்து கொள்ளப்படுகிறவனாய் இருக்கிறான். அது மாத்திரமல்ல, அவன்